ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ரீல் உங்களுக்கு நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு பியூட்டிஃபுல் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மீட் பற்றி தான் இந்த ரீலில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க, இல்லை பார்ட் டைமாக உங்களுக்கு ஒரு வேலை extra income earn பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை சொந்தமாக நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கண்டிப்பாக இந்த மீட்டிங் அட்டன் பண்ணலாம். நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த மீட்டிங்கை நீங்கள் நேரடியாக வந்து அட்டன் பண்ணிக்கலாம். மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இன்விடேஷன் கார்டில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அதில் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா whatsapp நம்பர் தரேன். அதுலேயும் நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணலாம். இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணுறதுனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு, நான் வந்து இதை அட்டன் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட whatsapp நம்பரில் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் வரலாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாது. Thank you.